ஹலோ வைஸ், தற்போது நடைபெற்று வரும் ICC men's T20 உலகக்கோப்பைக்கான சூப்பர் எயிட்டுக்கான தகுதி போட்டி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த தொடரில் சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் சூப்பர் எயிட் போட்டிக்கு தகுதி பெற்ற நிலையில் நேற்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் நியூசிலாந்துக்கு இடையான போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி 13 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி நான்காவது அணியாக சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோல்வியின் மூலமாக நியூசிலாந்து அணி கிட்டத்தட்ட சூப்பர் எயிட் சுற்றுக்கான தகுதி இழந்து இந்த வருடத்திற்கான உலகக்கோப்பை தொடரிலிருந்து விலகியிருக்காங்க. மேலும் இதை உறுதி செய்யும் விதமாக நேற்று இரவு நடைபெற்ற பங்களாதேஷ் மற்றும் நெதர்லாந்துக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி 25 ரன்கள் வித்தியாசத்தில் நெதர்லாந்து அணியை வீழ்த்தி அவங்களுடைய சூப்பர் எயிட்டுக்கான கனவை தக்க வச்சிருக்காங்க. மேலும் இந்த வெற்றியின் மூலமாக இலங்கை அணி அஃபிஷியலாக சூப்பர் எயிட்டுக்கான தகுதி இழந்து இந்த வருடத்திற்கான உலகக்கோப்பையிலிருந்து நீங்கியிருக்காங்க. மேலும் இன்றைக்கு காலையில் தற்போது நடைபெற்ற ஆப்கானிஸ்தான் மற்றும் பப்புவா நியூ கினியாவுக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சு ஐந்தாவது அணியாக சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக தற்போது நியூசிலாந்து அணி இந்த வருடத்திற்கான T20 உலகக்கோப்பையில் இடம்பெறாமல் வெளியேறியிருக்காங்க. மேலும் 5 அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்ற நிலையில் மீதமுள்ள 3 இடங்களுக்கு தற்போது போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா முதல் பிரிவில் இந்திய அணி தகுதி பெற்ற நிலையில் இரண்டாவது இடத்துக்கு USA, Pakistan, Ireland உள்ளிட்ட நாடுகள் போட்டியிடுறாங்க. இரண்டாவது குழுவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணி தகுதி பெற்ற நிலையில் இரண்டாவது இடத்துக்கு தற்போது ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் போட்டியிடுறாங்க. இன்றைக்கு காலையில் நடைபெற்ற ஓமன் மற்றும் இங்கிலாந்துக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி அதிரடியாக வெற்றி பெற்று அதிக ரன் ரேட்டையும் பெற்றிருந்தாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அடுத்து வரும் ஆஸ்திரேலியா மற்றும் ஸ்காட்லாந்துக்கு இடையான போட்டியில் ஸ்காட்லாந்து அணி தோல்வியடையும் பட்சத்தில் இங்கிலாந்து அணி நமீபியா அணியை ஜஸ்ட் வீழ்த்தினா போதும், அவங்க இரண்டாவது இடத்துக்கு தகுதி பெறுவாங்க. இன்கேஸ் அந்த போட்டி மழையின் காரணமாக தள்ளுபடியாகும் பட்சத்தில் ஸ்காட்லாந்து அணி இரண்டாவது அணியாக அந்த பேட்சிலேருந்து தகுதி பெறுவாங்க. மூன்றாவது குழுவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெற்று தகுதி பெற்ற நிலையில் இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணியும் தகுதி பெற்றிருக்காங்க. இதில் வருத்தமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழுவில் இருந்து நியூசிலாந்து அணி முதன்முறையாக T20 உலகக்கோப்பையில் பங்கு பெறாமல் நீங்கியிருக்காங்க. நான்காவது குழுவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்று சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்ற நிலையில் இரண்டாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தற்போது பங்களாதேஷ் மற்றும் நெதர்லாந்து அணிகள் போட்டியிட்டு இருந்தாங்க. நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி 25 ரன்கள் வித்தியாசத்தில் நெதர்லாந்து அணியை வீழ்த்திய காரணத்தினால ஸ்ரீலங்கா அணி அபிஷியலாக வெளியேறிருக்காங்க. மேலும் இந்த வருடத்திற்கான T20 போட்டிகளில் மிகவும் வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் சாம்பியன் நியூசிலாந்து அணி மற்றும் இலங்கை அணி வெளியேறியிருக்காங்க. மேலும் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து அணியும் முன்னாள் சாம்பியன் பாகிஸ்தான் அணியும் தற்போது தோல்வியின் விளிம்பில் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இன்று இரவு நடைபெறும் யூஎஸ்ஏ மற்றும் அயர்லாந்துக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ஏ அணி தோல்வி அடையும் பட்சத்தில் பாகிஸ்தான் அணிக்கு வாய்ப்பு இருக்கும். இன்கேஸ் இந்த போட்டி மழையின் காரணமாக தள்ளுபடி செய்யப்பட்டு ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டாலோ அல்லது யூஎஸ்ஏ அணி வெற்றி பெற்றாலோ, இரண்டாவது அணியாக இந்த பேட்சிலிருந்து அவங்க தேர்வு செய்யப்பட்டு பாகிஸ்தான் அணி நேரடியாக தொடர விட்டு வெளியேறுவாங்க. அல்லது இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, மீதமுள்ள இரண்டு போட்டிகளிலும் அயர்லாந்து அணி அபாரமாக வெற்றி பெறும் பட்சத்தில் ரன் ரேட் அடிப்படையில் அயர்லாந்து அணியும் இரண்டாவது அணியாக இந்த பேட்சிலிருந்து தகுதி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.